Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். ஏன்னா முப்பது விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லாமே வந்து நான் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். சரியா? ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷனு, இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, அதுக்கப்புறம் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு முப்பது விதமான போஸ்ட்டுகள் இருக்குது அப்படின்ட்டு. அதில் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அது ஒன்று நான் சொல்கிறேன் என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு நம்பர், இது எல்லாமே ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணோம். நகல்னா ஜெராக்ஸ்னு அர்த்தம், ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணோம். அப்புறம் mobile number, email I D, experience இருந்தால் அதனோட ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். எழுதிட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸோ இங்கே வந்து எழுதிட்டு, அதுக்கப்புறம் டெம்ப்ரவரி அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டும் சேமாக இருந்தால் ரெண்டுத்தையுமே எழுதிக்கோங்க அப்படி. அப்புறம் இங்கே உங்களோட சிக்னேச்சர். சரியா? இவ்வளோ தான். சிம்பிளாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்குங்க. ஒரு முப்பது விதமான போஸ்ட் இருக்குது வெவ்வேறு லொக்கேஷனில், ஒரே டிஸ்ட்ரிக்டில். சரிங்களா? எல்லாமே தெளிவாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்தந்த போஸ்ட் ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேஷனுன்றதை இங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் டென்டல் டாக்டருக்கு பிடிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும், முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் பர் மந்த் சேல்ரி. அதுக்கப்புறம் டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து டெல் டென்டல் அசிஸ்டன்ட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், பதிமூணாயிரத்தி எட்நூறுரூபா சேல்ரி. அதுக்கப்புறம் data entry operator, any degree வந்து படித்தவங்க அப்ளை பண்ணலாம். அண்டு டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ்னு சொல்லியிருக்காங்க, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா பர் சேல்ரி. இங்கே இன்னொரு டே டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டுக்கிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஸ்பென்சரு, டிஸ்பென்சருக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து படித்தவங்களோ இல்லை வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் கோர்ஸ் படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு டென்த்து தான் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி டீட்டெயில் மேலா ஃபீமேலான்றதும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி போஸ்ட்டுகள்லாம் வந்து இருக்குது, இவ்வளோ சேல்ரி, நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்ப போகிறீங்களோ பதவி வச்சு விண்ணப்பிங்க. ஓகேவா? நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சரியா? அந்த மல்டி பர்பஸ் ஒர்க்கரே வந்து நிறைய வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரப்பிக் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் ஆயுஷ் கன்சல்டன்ட்டு, அது எல்லாமே அது அது ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கணும். யுனானி டாக்டரு, ஃபார்மசிஸ்ட்டு, ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி இல்லை இன்டகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு எம்பிபிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும். District program coordinator, இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. T B health visitor, lab technician, counsellor, இந்த மாதிரி நிறைய போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. லேப் டெக்னீஷியனை பொறுத்தவரை லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? என்டிஇபியில். ஓகேவா? போஸ்ட்டுங்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கேற்ற சேலரியுமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ விண்ணப்பிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நல்வாழ்வுத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் வேலூர் மாவட்டத்திலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது வரல வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும். நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் எல்லாருமே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழி வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் மந்த்துக்கு டெம்பரரி கவர்மெண்ட் ஜாபாக தான் ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பர்மனெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு க கட்டுப்பாடும் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு டெம்பரரி கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி வேக்கண்ட் வர்றது ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து வந்து வர்றாங்க இவ்வளோ விதமான பதவிகள். ஓகேவா? அதனால தான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்லுமே வந்து வந்துட்டு தான் வந்து இருக்குது. நான் டூ த்ரீ டேஸ் பிஃபோர் கூட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுன்ட்டு வேறு வேறு டிஸ்ட்ரிக் வந்து அப்டேட் பண்ணேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதுலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.